Audio Jungle. Audio Jungle.
Mayiladuthurai அருகே நீடூரில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நூறு நாள் வேலை திட்டத்தில் மரக்கன்றுகள் தராமல் மரக்கன்றுகளை பிடுங்கி வந்து நட்டு வைக்க கூறியதன் பேரில் மரக்கன்றுகளை பிடுங்கச் சென்ற பெண்மணி பாம்பு கடித்து பலியான சம்பவத்திற்கு நீதி கேட்டு பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள் கண்டு கொள்ளாததால் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனை முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ஒன்றியத்திற்கு உட்பட்ட நீடூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் மரக்கன்றுகள் நடும் பணி நடைபெற்று வந்தது. இரண்டு நாட்களாக பள்ளியில் குழிப்பறித்து மரக்கன்றுகள் நடும் பணியில் எழுபதற்கும் மேற்பட்ட நூறு நாள் பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் பள்ளியில் நடுவதற்கு மரக்கன்றுகள் வழங்காமல் நூறு நாள் வேலை செய்யும் பணியாளர்களை வரும்போது மரக்கன்றுகளை பிடுங்கி எடுத்து வர சொன்னதன் பேரில் காலை நூறு நாள் பணியாளர்கள் சாலை ஓரங்களில் இருந்த வேம்பு, புங்கை உள்ளிட்ட மரக்கன்றுகளை பிடுங்கி பள்ளியில் நடுவதற்கு எடுத்து சென்றுள்ளனர். மரக்கன்று பிடுங்கிய உடையார் கட்டளையைச் சேர்ந்த கலைமணி என்ற பெண்மணியை காணாது தேடிய சக பணியாளர்கள் கலைமணி வாயில் நுரை தள்ளி மயங்கி கீழே விழுந்து கிடந்ததைக் கண்டு அவரை ஆட்டோவில் உடனடியாக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்துள்ளனர். கலைமணி கொடிய விஷமுள்ள பாம்பு போன்ற விஷ ஜந்துக்கள் கடித்து உயிரிழந்து விட்டதாகவும் பிரேத பரிசோதனை முடிவில் தெரியவரும் என்று மருத்துவர்கள் தெரிவித்ததன் பேரில் சவக்கிடங்கில் உடல் வைக்கப்பட்டது. கலைமணியின் கணவர் ராஜேந்திரன் சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டவர் என்றும் கலைமணிக்கு மூன்று பிள்ளைகள் உள்ளதாகவும் இதில் ஒரு மகன் ஒரு மகளுக்கு இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு குடும்பத்தில் ஒருவரும் வேலைக்கு செல்லாத நிலையில் கலைமணி மட்டுமே இரும்பு பெண்மணி போல் குடும்பத்தை தாங்கி காப்பாற்றி வருவதாக கூறிய கிராம மக்கள் கலைமணி உயிரிழப்பிற்கு நீதி கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காலையில் இருந்து மயிலாடுதுறை ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள் யாரும் வராததை கண்டித்தும் குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க கோரியும் மருத்துவமனை முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மயிலாடுதுறை வட்டாட்சியர் விஜயராணி போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து பேச்சுவார்த்தைக்கு வந்த மயிலாடுதுறை கிராம ஊராட்சிகள் வட்டார வளர்ச்சி அலுவலர் சுதாகர் பிரேத பரிசோதனை அறிக்கையில் கலைமணி பாம்பு கடித்து இறந்திருந்தால் உரிய நிவாரணம் வழங்கப்படும் என்று தெரிவித்ததன் பேரில் போராட்டம் கைவிடப்பட்டது.
நாங்கள் நூறு நாள் வேலை ஒரு வாரமாக செஞ்சு கொண்டிருந்தோம். நேற்று நாங்கள் கன்று தான் வச்சோம், மரக்கன்று பிடுங்கி வச்சோம். இன்றைக்கி கன்று பிடுங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் போய் மூளைக்கு மூளை ஆளாக ஒரு இடத்துல கன்று பிடுங்கணும். பிடுங்கிட்டு வரும்போது வேலைக்கு போகும்போது திரும்பி பார்த்தா இந்த அம்மா உக்காந்துருந்தாங்க. உக்காந்துருந்து திரும்பி போய் பார்த்தா மயக்கம் அடித்து கீழே விழுந்துட்டாங்க. தூக்கி பார்த்தா அந்த இடத்துல பாம்பு கடிச்சு ஒன்றுமே இல்லை. ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு வந்துட்டோம்.
எதனால மரக்கன்று பிடுங்க போனாங்க?
வரக்குள்ள ஆள் ஆ சும்மா கண்ணு இல்லைன்னா ஆளுக்கு ஒரு மூளை பக்கம் பிடுங்க பிடுங்க சொன்னாங்க.
மரக்கன்று ஏன் பிடுங்க?
பிடுங்கிட்டு வரும்போது அவங்க போய் தனியாக எங்கே புடு மாட்டினாங்கன்னு தெரியல. நாங்கள் எல்லாருமே கண்ணு பிடுங்கிட்டு தான் வந்தோம்.
இதில் மரக்கன்று கொடுக்க மாட்டாங்களா அவங்க?
கொடுத்தாங்க, நேற்று கொடுத்தாங்க.
எவ்வளோ கன்று கொடுத்தாங்க?
இன்னைக்கு சும்மா நேற்று எப்படி ஒரு நூறு கன்று இருக்கும்.
ஏதுன்னு தெரியல, அது கொஞ்சம் தான் கொடுத்தாங்க.
நேற்று ஏதுன்னு தெரில, கொடுத்தாங்க.
இன்னைக்கு கண்ணு வெட்டின
ஆ, இன்னைக்கு கொடுக்கணுங்களா?
இன்னைக்கு நாங்கள் சரி பிடுங்கிட்டு போவோமேன்னு சொல்லிட்டு பிடுங்கிட்டு பிடுங்க போனோம்.
புதுசாக இருக்கு. நாளைக்கு அவங்க புடிங்கிட்டு வர சொன்னாங்க,
நீங்களா பிடுங்க போனீங்களா இல்லை அவங்க வந்து பிடுங்க?
இப்போ அவங்க பிடுங்கிட்டு வர சொன்னாங்க.
நேற்றே சொல்லிட்டாங்க, நாளைக்கு வரக்குள்ள புடிங்கிட்டு வாங்கன்னு.
நேற்றே சொன்னாங்க, நான் வரும்போது கன்று பிடுங்கிட்டு வாங்க கொஞ்சம் கொஞ்சம்னு சொன்னாங்க. நாங்கள் பிடுங்கிட்டு ஆளாக ஒரு பக்கம் போயிட்டோம் கன்று பிடுங்கிறதுக்கு.
இவங்க ஒரு பக்கம் போயிட்டாங்க.
இவங்க ஒரு பக்கம் போயிட்டாங்க.
இவங்க புடுங்க வந்து நாங்கள் ஒரு வாரமாக நூறு நாள் வேலை செய்கிறோம். ஆனால் மரக்கன்று தான் வைக்கணுங்கிறாங்க, செதுக்கெல்லாம் கூடாது, குழி போட்டு கன்று வைக்கணும்னாங்க. நேற்று ரெண்டு நாள் கன்று கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து கன்று கிடையாது, நாளைக்கு நீங்கள் வரக்குள்ள கன்று பிடுங்கிட்டு வரணும், பிடுங்கிட்டு வந்தால் தான் வேலைன்னாங்க. நாங்கள் நெடுவு வந்துக்கிட்டு இருந்தோம், ரோட்டோட வந்துக்கிட்டு தான் இருந்தோம். சரி கன்று கேட்டாங்களே அப்படின்னு எல்லாருமே நாங்கள் இறங்கி இறங்கி கன்று பிடுங்கணும். கன்று பிடுங்க இவங்க ஒரு பக்கம் போயிட்டாங்க. பிடுங்கிட்டு வந்து பார்த்தாக்கா படுத்துருக்காங்க ஒரு இடத்துல. அவங்க என்னன்னு போய் தூக்கி பார்த்தா மயக்கமாக இருக்குது, என்ன ஒன்றுமே பேச மாட்டேன்ட்டாங்க. தூக்கி பார்த்தா வாயில நொர நொறைய தள்ளுது.
வாயில் நுர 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 வந்து
அங்கேயே இதாயிட்டுங்க.
ஆட்டோ வந்து வழியில் வந்துச்சு, அந்த ஆட்டோ மறைச்சி ஏற்றிட்டு வர்றோம். அதாங்கண்ணா என்னன்னு
என்ன கடிச்சது?
பாம்பு என்னன்னே ஆனால் தெரியல, பார்க்கல.
தெரியலிங்க.
பாம்பு தான்
அவங்க தனியாக பிடுங்க போயிட்டாங்க. நாங்கள் எல்லாருமே ஆளுக்கு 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 ஒரு
அந்த இடத்துலயே நுர
நூறு
கன்று எடுத்துட்டு வரோம்.
தள்ளிடுச்சு அவங்களுக்கு.
நாள் வேலை தான் அது, நூறு நாள் வேலை தானே?
அது நூறு நாள் வேலை தான்.
நூறு நாள் வேலை தான். ஆனால் நாங்கள் போய் கன்று வைக்கல, பிடுங்கிட்டு தான் இருந்தோம். பிடுங்கிட்டு தானே வர சொன்னாங்க. அது கண்ணோட போகணும். கண்ணுலாம் கிடக்கு பாருங்க ஸ்கூலில் போய்.
எங்கே போய் நடணும் கன்று?
அது அங்கே ஸ்கூலில் கொண்டா நட சொன்னாங்க. குழி வெட்டி நேற்று வச்சுருக்கோம், நேற்று குழி வெட்டி வச்சுருக்கோங்க. இன்னைக்கு கண்ணோட வந்தாதான் கண்ணை வச்சு தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் பார்த்தாக்கா இந்த ஆளை காணுமேனு நாங்கள் திரும்பி தேடிட்டு போகிறோம், கிடக்குறாங்க அங்கேயே.
நூறு நாள் வேலை தானே, ஒரு சைடு தானே போகும்.
இல்லை அங்கே வந்து.
ஸ்கூலில்.
எங்களுக்கு வேலை பிரித்து விட்டு அந்த குடும்பத்தை இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியலங்க. எங்களுக்கு எங்களுக்கே ரொம்ப பாரமாக இருக்கும். அந்த புள்ளையெல்லாம் பேஷண்ட்டு தான், ரெண்டு புள்ளையுமே ஆப்ரேஷன், ரெண்டு பொண்ணு ஆப்ரேஷன். அவங்க அப்பா வந்து சுகரு, அவங்களும் சம்பாதிக்க முடியாது. இவங்கெல்லாம் இப்படி ஆயிட்டாங்க. இவங்க தான் பொறுப்பே அந்த குடும்பத்துக்கு.
Newsone Tamil like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.